வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுடிதார் பேண்ட்டு, அதாவது செமி பட்டியாலா பேண்ட்டு எப்படி வெட்டி தைக்கலான்றதான் வீடியோ. இது பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து 41 சைஸு. இப்போ பாருங்கள், அதாவது ஃப்ரண்ட்டில் ப்ளீட்டு, பேக்கில் வந்து ப்ளைனாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக ஒரு ப்ளீட் வரும். இதை வந்து நம்ம எப்படி வெட்டி தைக்கலான்றது தான் இன்றைக்கி வீடியோ. இது எப்படி கட்டிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோ பண்ண போகலாம். அளவு சொல்லு. செமி பட்டியாலா.
செமி பட்டியாலா சீட்டு 41.
சீட்டு வந்து சீட்டு 41.
41.
உயரம்
உயரம் 38.
38. பாட்டம் 13.
பாட்டம் 13.
இப்போது செமி பட்டியாலா வெட்டுறதை பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே வந்து ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்குவோம். இடுப்பாண்ட கரெக்டாக ஒரு லைன் போட்டுக்குவோம். உயரம் பார்த்தீங்கன்னா 41. இப்போ மேலே வந்து பாருங்கள் 6 இன்ச்சு, 6 இன்ச்சு மேலே வச்சுட்டு உயரம் பார்த்தீங்கன்னா 38. இப்போ ஃபோல்டிங்க்கு 1.5 இன்ச்சு. இப்போ நம்ம இதை பாட்டம் வந்து ஒரு லைன் மார்க் பண்ணிடலாம். இது பாட்டம் ஃபோல்டிங்கு. இப்போ பாட்டம் வந்து 13.5, 13.5 பாதி வந்து 6.75 ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்காட்ச், அதாவது ஃபாக் 6 இன்ச், இது பாருங்கள் மேலே 6 இன்ச் அப்படியே வச்சுட்டு சீட்டு 41, அதை மூணாக பிரித்தோம்னா 13.5 ஒரு புள்ளி வருது. இது 13.5 ஒரு புள்ளி வச்சு ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இது செமி பட்டியாலா வந்து ரொம்ப ஈஸிங்க. இந்த இடத்துல லைட்டாக ஒரு க்ராஸ் பண்ணி இப்போ இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுருவோம். இந்த இடத்துல லைட்டாக ஒரு ரவுண்டு, இந்த பெண்டு ஸ்கேலில் ஒரு ரவுண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இவ்வளோ தான் செமி பட்டியாலா. இப்போது மார்க் போட்டாச்சு. இது வந்து எக்ஸ்ட்ரா துணிக்கு ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போது செமி பட்டியாலா வந்து மார்க் போட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த மேல் பீஸ் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஃபோல்டிங்க்கு ஒரு 1.25 இன்ச்சு இதை மார்க் பண்ணிடலாம். இப்போ சீட்டு வந்து பார்த்திங்கன்னா 41. அதை நாலாக பிரிச்சிங்கன்னா 10.25. 10.25இல் ஒரு மார்க்கு, 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா லூஸ். அதே மாதிரி இங்கேயும் 10.25, 2 இன்ச்சு லூஸ் வச்சுருங்க. இது இறக்கம் பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு வைக்கணும். இப்போ நம்ம மேலே வந்து 6.5 இன்ச்சு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, 1 இன்ச்சு தையலுக்கு, ரெண்டு பக்கத்துக்கும் தையலுக்கு 1 இன்ச்சு சேர்த்தா 7.5. இதை நம்ம மார்க் பண்ணிடலாம். செமி பட்டியாலா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. இவ்வளோ தாங்க இது மேல் பீஸு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதுதான் ரெடி. இது வந்து ஃபோல்டிங்க்கு மேலே ஸ்டிச் பண்ணி மேலே கட் பண்ணிடலாம். இப்போ செமி பட்டியாலா பேண்ட்டு கட் பண்ணிட்டேன். பாருங்கள், இது வந்து ஃப்ளீட் வந்துடும், ஃப்ரண்ட்டில் ஃப்ளீட் வரும். இதை நம்ம தச்சிடலாம். இப்போ தைக்கிறத பார்க்கலாம். இப்போ பேண்ட்டு தைக்கிறத பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு பெல்ட்டு வந்து நம்ம மேல் பீஸு ரெடி பண்ணிக்குவோம். இந்த இடத்துல நாடா ஓப்பன் பண்ணணும். எப்படி சொல்லணும், இந்த இடத்துல பாருங்கள், இந்த நாடாவுக்கு வந்து ஹோல்ஸு. அதே மாதிரி இந்த பக்கம் கொஞ்சம் கேப் வச்சு இதை கரெக்டாக நம்ம ஓப்பன் பண்ணிவிடுங்க. இதை ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், நாடா ஹோல்ஸு. இதை நம்ம இப்படி மடித்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி தைச்சிங்கன்னா ஃபினிஷிங் நல்லா வரும். இது ரெடி ஆகிடுது. அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கத்து பீஸில் வந்து ஃபுல்லாக ஒரு தையல். இதே மாதிரி ஓப்பன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் அதையும் மடிச்சு ரெண்டு பக்கம் தைச்சாச்சு. இது பாருங்கள், இது ஹோல்ஸு பாருங்கள், நாடா ஹோல்ஸ் இது. இப்போ கரெக்டாக நம்ம இது இப்போது ஒரு 1/4 இன்ச்சு மடிங்க. இந்த மாதிரி கீறிட்டு கரெக்டாக ஒரு 1 இன்ச்சு அகலத்தில் கரெக்டாக ஒரே மாதிரி இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக. இந்த மாதிரி கரெக்டாக லெவலாக பண்ணிவிடுங்க. பாருங்கள், பட்டி மேல் பீஸ் வந்து ரெடி. பட்டி ரெடி பாருங்கள். பாருங்கள், நாடா ஹோல்ஸ் எப்படி இருக்குது. இதை நம்ம பீஸ் ரெடி ஆகிடுச்சு, மேல் பீஸு. இதை வந்து நம்ம சென்டர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சென்டர் பண்ணி இதை ஒரு மார்க் பண்ணி வச்சிங்க. இது வந்து ரெடி ஆகிடுது. அடுத்தது பாட்டம் ரெடி பண்ணிவிடுவோம். இப்போ இது பாட்டம் பாருங்கள், கேன்வாஸ் வைக்கணும். இந்த கேன்வாஸ் வச்சு தைக்கலாம். அது பாருங்கள், இதை நம்ம ரெண்டு காலுக்கு வர மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணி ஒரு தையல் ஒன்று போட்டுக்குவோம். தையல் போட்டாச்சு. இதை நம்ம அப்படியே திருப்புங்க. திருப்பி இதை நல்லா டைட்டாக வச்சு ஒரு ஓர தையல். இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. இங்கே ஒரு ஓரத்தையல் ஒன்று போட்டிருக்கோம். நல்லா கட் பண்ணிட்டு இப்போது கேன்வாஸ் வச்சாச்சு பாட்டத்தில். இப்போ நம்ம இதை ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுருவோம். இப்போ கரெக்டாக அந்த மார்க்கிங்கில் ஒரு தையல். திருப்பி ஒரு தையல் போடுவோம். இப்போ ரெண்டுமே எடுத்து இப்போ ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். பேண்ட்டு ஜாயின் பண்ணிட்டேன். அதே மாதிரி இது இந்த இது சென்டர் ரெண்டும் சேர்த்து சென்டர் ஒரு மார்க்கு. அதே மாதிரி இது இந்த பக்கம் சென்டர் ஒரு மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை ஃப்ளீட் வைக்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேக்கில் வந்து ஒரு சின்ன ஃப்ளீட் இந்த மாதிரி ஒன்று கொடுத்து ஒரு தையல் ஒன்று போட்டுக்குவோம். அதாவது இது பேக்கில் பேக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுங்க. நம்ம இந்த ஃப்ளீட் பிடிக்குது பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக். நம்ம இதை இப்போ இங்கேருந்து பாருங்கள், பின் பண்ணி காட்டுறேன். இது வந்து உங்களுக்கு சென்டர், இந்த மார்க் சென்டர் பண்ணது. இது வந்து ஒரு பின் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பின் பண்ணிடுறேன். இப்போ இது வந்து சென்டர், ஃப்ரண்ட்டோட சென்டர். இப்போ பாருங்கள், இதை வந்து இங்கே வச்சிடுறேன். இது ஒரு பின் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த துணி இவ்வளோ இருக்குது. இப்போ இதை தான் நம்ம ஃப்ளீட்டு பிடிக்கிறது. இப்போ நம்ம தச்சினே வந்துடலாம். இது பாருங்கள், அந்த பாடி பீஸோட சென்டர் இதில் கொண்டு வந்து நிறுத்திடணும். இப்போ நம்ம இந்த துணியை இப்போ இந்த இடத்துல ஒரு இன்ச்சு கேப், இதில் வந்து எத்தனை ஃப்ளீட்டு பிடிக்குது தெரியுதா?
ம், தெரியுங்க.
2 ப்ளீட்டு, இது வந்து 3 ப்ளீட்டு, 4, 5. பாருங்க, 5 ப்ளீட் வந்துடுச்சு.
அதே மாதிரி இந்த பக்கமும் 1 இன்ச்சு கேப்பில் 1 2 3 4 5. இது பாருங்கள், இந்த சென்டரு 5. இது வந்து பேக்கு, ஃப்ரண்ட்டு. இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.